தனக்கு பிடித்தமான விலை உயர்ந்த புதிய ரக இருசக்கர வாகனத்தை விலைக்கு வாங்க குமரி மாவட்டம் வந்த கேரள இளைஞர் பல ஷோரூம்களில் தேடியும் கிடைக்காத நிலையில் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்ல இருந்த பொழுது தான் ஆசைப்பட்ட இருசக்கர வாகனம் சாலையோர வெல்டிங் கடை அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை கண்டதும் பிடித்து போனதால் தன் சக நண்பர்களுடன் சேர்ந்து திருடியுள்ளார். இருசக்கர வாகனம் வாங்க தான் வைத்திருந்த பணத்தை நண்பர்களுடன் சேர்ந்து செலவு செய்துவிட்டு திருட்டு பைக்கில் ஜாலியாக சுற்ற வந்தவரை கன்னியாகுமரி முதல் கேரள மாநிலம் வரை நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து போலீசார் பிடித்தது எப்படி? கேரள மாநிலம் நெய்யாற்றின் கரை கொடங்காவிழா அருகே தவளக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயது நிதின். இவருக்கு விலை உயர்ந்த Yamaha R one five model இருசக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நீண்ட நாட்களாக இருந்து வந்துள்ளது. இதனை அடுத்து இருசக்கர வாகனம் வாங்குவதற்காக தனது சக நண்பர்களுடன் கேரள மாநிலத்தின் எல்லையில் அமைந்துள்ள குமரி மாவட்டத்திற்கு வந்துள்ளார். அங்கு பல ஷோரூம்களுக்கு சென்று தனக்கு பிடித்த மாடல் மற்றும் கலருடைய இருசக்கர வாகனத்தை பார்த்து வந்துள்ளார். ஆனால் எந்த ஷோரூமிலும் இளைஞருக்கு பிடித்த இருசக்கர வாகனம் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ஏமாற்றத்துடன் தன் நண்பர்களுடன் நிதின் புத்தளம் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பகுதியில் சாலையோரம் உள்ள வெல்டிங் கடை முன்பு தான் ஆசைப்பட்ட ஆர் ஒன் ஃபைவ் மாடல் இருசக்கர வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளதை கண்டுள்ளார். அதை பார்த்ததும் நிதினுக்கு பொறி தட்டி உள்ளது. தான் ஆசைப்பட்ட இருசக்கர வாகனத்துடன் ஊருக்கு செல்ல வேண்டும் என முடிவெடுத்து உடனடியாக தன்னுடன் வந்த சக நண்பர்களுடன் ஆலோசனை செய்து பணம் கொடுத்து வாங்க வந்த பைக் இலவசமாக கிடைக்கிறது என்ற மகிழ்ச்சியில் ஆர் ஒன் ஃபைவ் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றார். மேலும் இருசக்கர வாகனம் வாங்க வைத்திருந்த பணத்தை தன்னுடன் வந்த நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக செலவு செய்துள்ளார். இந்நிலையில் இளைஞரால் திருடிச் செல்லப்பட்ட இருசக்கர வாகனத்தின் உரிமையாளரான புத்தளம் பகுதியைச் சேர்ந்த ரிஷி என்பவர் சுசீந்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் இருசக்கர வாகனத்தை திருடியது யார் என தீவிரமாக போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதில் கன்னியாகுமரி முதல் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் வரை உள்ள சாலைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் திருவனந்தபுரம் அருகே திருடப்பட்ட இருசக்கர வாகனத்தை நிதின் ஓட்டிச் செல்வதும் அதன் நம்பர் பிளேட்டை மாற்றியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து நிதினை பின்தொடர்ந்து சென்று தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்தனர். மேலும் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்ல உதவிய ஒரு சிறுவனையும் கைது செய்தனர். இதன் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட இருவரையும் பறிமுதல் செய்யப்பட்ட இருசக்கர வாகனத்துடன் குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வந்த தனிப்படை போலீசார் நிதினை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட சிறுவன் நீதிமன்ற பிணையில் விடுவிக்கப்பட்டான். மேலும் இந்த இருசக்கர வாகன திருட்டில் தொடர்புடைய இரண்டு பேரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். தான் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட இருசக்கர வாகனத்தை விலைக்கு வாங்க வந்த இடத்தில் அது கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பியவர் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை இலவசமாக கிடைத்துள்ளதாக நினைத்து திருடிச் சென்ற சம்பவம் குமரி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.